சுகரால் பாதிக்கப்பட்டவங்களும், ஒபிசிட்டியால் பாதிக்கப்பட்டவங்களும், இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்களும், மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவங்களும், புரத பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டவங்களும், உடல் சூடால் பாதிக்கப்பட்டவங்களும், மலச்சிக்கல்னால் பாதிக்கப்பட்டவங்களும் அத்தனை பேரும் கவனமாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கு குருபாக தயாரிப்புக்காக பவுனம்மா தயாரிச்சிருக்கக்கூடிய உளுந்துடைய பக்குவம். ஸோ தெளிவாக பாருங்கள், பந்து மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். ஆட்டாங்கல்ல பயன்படுத்தி ஆட்டி எடுக்கணும். இந்த கல் மைக்ரான் கணக்கில் தேஞ்சி இந்த மாவில் சேரும். இந்த கொத்துகளில் இருக்கிற நுண்ணுயிரி இதுக்குள்ளே வரும். இப்படி ஆட்டி எடுக்கிற உளுந்து மாவுக்கு அப்புறம் அரிசி மாவு தேவையான அளவு உள்ளே போட்டு ஆட்டி எடுத்து சரியாக பன்னிரெண்டு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரை அவரவர் உடல் வாக்குக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நான் முன்பு சொன்ன மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதற்கு ஏற்ற மாதிரி புளிக்க வச்சு நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னியோடு பயன்படுத்தணும். அப்படி தான் நம்ம பவுனம்மா இங்கே பாருங்கள். ஸோ பயன்படுத்தி மூட்டு வலி அறுவை சிகிச்சை செய்யணும் நிலையிலிருந்து மீட்டு வந்திருக்காங்க. இரத்த சோகையிலிருந்து மீண்டிருக்காங்க. தன்னுடைய எப்படி சொல்கிறதுங்க, வாய்வு பிரச்சனை, கேஸ் ட்ரபுள், அஜீரணம், மலச்சிக்கல்னு அத்தனையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. சுகர் இல்லாமல் அறுபத்தாறு வயதில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இட்லி தோசையை ஆசதீர சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அவங்க எப்பவும் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி இட்லி தோசை இதிலிருந்து சுடக்கூடிய பணியாரம் எல்லாம் சாப்பிட்றாங்க. அதுக்கு காரணம் உளுந்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும், உளுந்தில் இருக்கக்கூடிய புரதமும், உளுந்தில் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளும், இதிலிருந்து சேரக்கூடிய நுண்ணுயிரிகளும் தான் காரணம். இயற்கையாக புளிக்கணும். ஆட்டின உடனே ஃப்ரிட்ஜில் ஏற்றி வச்சிடாதீங்க தயவு செய்து. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிர்ச்சி தகவல் தெரிஞ்சுக்கங்க, இன்னும் வாயை புழப்பீங்க. இப்போ நேற்று நைட்டு ஊற வச்சது உளுந்து வெந்தயமும் தனியாக, அரிசி தனியாக. இன்று காலையில் தான் ஆட்டுறாங்க. ஸோ பன்னெண்டு மணி நேரம் ஆட்டுறதுக்கு முன்னாடியே ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த உளுந்து மாவு ஆட்டி அரிசி மாவு ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இன்று இரவு கூட கிடையாது, அடுத்த நாள் காலையில் தான் முதல் பயன்பாட்டுக்கே வரும். அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஊற வச்சதுலேருந்து எத்தனை மணி நேரம்னு. நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை பழைய சோத்தில் எப்படி உருவாக்குறோமோ அதே மாதிரி நம்ம ஆட்டி எடுக்கக்கூடிய இந்த இட்லி மாவுலையும் உருவாக்கணும். எங்கள் பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு ஏற்றுக்குதுன்னு சொல்ல வர்றோம், உங்களுக்கு ஏன் ஏற்றுக்கலன்னு சிந்திங்க. அதுக்கப்புறம் நீங்களே இப்போ சொன்ன பிரச்சனையிலேருந்து தீர்வு தேடிக்கலாம். ஸோ நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் பாரம்பரியத்துக்கு மாறுவோம். அற்புதமான இயற்கை வாழ்வை வாழ்வோம், நோய் நொடி இல்லாமல். நன்றி, வணக்கம் மக்களே.